அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலையை அடுத்துள்ள வேட்டைக்காரன்புதூர் திருவார்திரு அழுக்கு சுவாமிகள் திருக்கோயிலோட நடை திறப்பு நேரங்கள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தினமும் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்பட்டு மதியம் 1 மணி வரைக்கும் பூஜைகள் நடைபெறுகிறது. அதற்கு பிறகு மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் பூஜைகள் நடைபெறுகிறது. இரவு 8 மணிக்கு கோயில் நடை சாற்றப்படுகிறது. காலை 6 மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு மதியம் 1 மணி வரையிலும், மீண்டும் மாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு 8 மணி வரைக்கும் தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுறாங்க. பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை ஆகிய தினங்கள்ல சிறப்பு பூஜைகள் இருக்கும். தமிழ் வருடப்பிறப்பு மற்றும் ஆங்கில வருடப்பிறப்பு தினங்கள்லையும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மாதந்தோறும் மிருகசீரிஷ நட்சத்திரத்திலையும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். கார்த்திகை மாத மிருகசீரிஷ நட்சத்திர தினத்தன்று அழுக்கு சுவாமிகளோட குரு பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெறும். அந்த குரு பூஜை தினத்துல சிறப்பான பூஜைகளும் மற்றும் அழுக்கு சுவாமிகளின் திருவீதி உலாவும் நடைபெறும். மனதிற்கு நிம்மதியையும் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய வேட்டைக்காரன் புதூர் திருவார்திரு அழுக்கு சுவாமிகள் திருக்கோயிலோட வீடியோ பதிவு அன்பின் ஆன்மீகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோவுக்கான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அதை பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.